உலகெங்கும் உள்ள அன்பான கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கும்பம் அப்படின்னாவே அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் அடையாளங்க. உங்கள் மனசு ரொம்ப சுத்தமானது. ஆனால் ஒரே நேரத்தில் ஆழமாக சிந்திக்கிற மாதிரி கடந்த மூணு நாலு வருஷமாக வாழ்க்கை உங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் தகுந்த மாதிரி ரிசல்ட்டே கொடுக்கல. என்ன செஞ்சாலும் அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது ஜீரோவாக தான் ஆச்சு. திட்டங்கள் முடியலை, சம்பளம் ஏறலை, நட்பு வட்டம் குறைஞ்சி போச்சு, மனசு சோர்வாக இருக்குது. ஆனால் இப்போது அது எல்லாத்துக்குமே கடைசி பக்கமாக முடிஞ்சு போச்சுங்க. ஏன்னா இரநூறு வருஷத்துக்கு பிறகு சூரியன் மற்றும் குரு உருவாக்கக்கூடிய இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்கள் ராசிக்கு ஒரு புது பிறவியை கொடுக்க போகுது. உங்களுக்கான நேரம் காலம் வந்துருச்சு. நம்மளே சொல்லுவோம் இல்லையா, என்கிட்ட சண்டை போட்டுட்ட இருடா, எனக்குன்னு ஒரு கால நேரம் வராமையா போயிடும் அப்படிதாங்க சொல்லுவோம் இல்லையா? அப்படிதாங்க உங்களுக்கான நேரம் காலம் வந்துருச்சு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போகுது. உங்களுடைய கனவெல்லாம் நிஜமாக போகுது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்னேன், ரொம்ப நல்லவங்கங்க. யார்கிட்டேயுமே எந்த ஒரு எதிர்பார்ப்புமே கிடையாது. தான் உழைக்கிறதுக்கு தகுந்த உயர்வு அந்த தெய்வம் கொடுத்தா போதும் அப்படிங்கிற மனப்பக்குவம் கொண்டவங்க. உங்களுக்கு இந்த யோகம் மறுபிறவி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டேங்க. திரும்பவும் பிறந்து வந்தால் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அது போலன்னு வச்சுக்கோங்களேன். சரி, முதல்ல இந்த யோகம் என்னமா கேந்திர திருஷ்டி யோகம் அப்படின்னு சொல்கிற, சூரியனால் குருவால் உருவாகுதுன்னு சொல்கிற, அதுவும் இரநூறு வருஷத்துக்கு அப்புறமா சூரியனுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் நேருக்கு நேராக பார்க்குதுன்னு சொல்கிற. ஆனால் இந்த யோகம் எப்படி எனக்கு வேலை செய்யும் அதை முதல்ல பார்த்துருவோங்களா. இப்போ பொதுவாக சூரியன் அப்படின்னாவே என்னங்க? அதிகாரம், ஒளி, புகழ், குரு அப்படின்னா ஞானம், அறிவு, ஆசீர்வாதம். இந்த ரெண்டு கிரகங்களுமே தொண்ணூறு டிகிரி கோணத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை கொடுக்கறப்ப தான் உங்கள் வாழ்க்கையில் மறைஞ்சிருக்கக்கூடிய திறமைகள் வெளிச்சத்திற்கு வரப்போகுதுங்க. இதுவே இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுக்கு தரக்கூடிய அதிர்ஷ்டம் ப்ளஸ் அறிவோட சேர்க்கை. சரி, இந்த யோகம் அப்படிங்கிறது கும்பராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படிப்பட்ட யோகமாக செயல்பட போகுது? கும்பராசிக்காரங்க இந்த யோகத்தை நீங்கள் எப்படி பார்க்கணும்? உங்கள் முன்னேற்றத்தோட மயில்கள் மாதிரி, சரிங்களா? புதிய பதவி, மேல் பொறுப்பு, வெளிநாட்டு யோகம். நீங்கள் தொழிலில் இருந்தீங்க அப்படின்னா புதிய கூட்டாண்மை, வெளிநாட்டு வியாபாரம் கிடைக்கும். அதாவது தொழில் தொடங்கணும்னு ஐடியா இருக்குது, அதற்கான பண உதவி இல்லை அப்படின்னு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து நீங்கள் தொழில் பண்ணீங்கன்னா கூட்டு தொழில் பண்ணுவீங்களா? அது போன்ற நம்பகத்தன்மை கொண்ட நண்பர்கள் உங்களுக்கு கூட்டாளியாக வருவாங்க.
வியாபாரமும் தொழிலும் சிறப்பாக மாறப்போகுது. இதுவே தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்க, மேலதிகாரிகள்கிட்ட அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீங்க. மேலதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. இதுவே அரசாங்க துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா பதவி உயர்வு மற்றும் பிடித்த இடத்திற்கு இடமாற்றம் அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆளுமை, பேசும் திறமை மற்றும் தொழில்நுட்ப அறிவு இப்போ இந்த உலகத்திற்கு தெரிய போகுதுங்க. இதோட இந்த யோகம் வந்து பணம் மற்றும் முதலீடு விஷயங்களில் எப்படி வேலை செய்யும்னு பார்த்தோன்னா, கும்ப ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் பணம் வந்து போயிருக்கும், வந்திருக்கும், போயிருக்கும். ஆனால் கையில் ஒரு ரூபா கூட நின்றுருக்காது. ஆனால் இப்போ நிலையான வருமானம் கிடைக்க போகுதுங்க. குறிப்பாக பங்கு சந்தை, டிஜிட்டல் முதலீடுகள், புதிய வியாபாரங்களில் நம்பிக்கையோட முதலீடு செய்யலாம். நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து பத்துக்களினுடைய சேர்க்கை இருக்குது. நேரம் காலம் சூப்பராக இருக்குதுங்க உங்களுக்கு. அதே மாதிரி ஏதாவது கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து கடன்கள் குறையும், சேமிப்பு அதிகரிக்கும். ஆனால் நண்பர்கள் வழியாக பணம் கொடுக்கறது, வாங்கிறது இதை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் கும்பராசி செய்யவே கூடாதுங்க. பணம் அப்படிங்கிற விஷயத்தில் கும்பராசிக்காரங்க யாருக்குமே கொடுத்துறாதீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பொறாமை கொண்ட நண்பர்கள், பொறாமை கொண்ட உறவுக்காரர்களை தள்ளி வைங்க. ஏன்னா உங்கள் வெற்றியை வந்து அவங்களால பொறுத்துக்க முடியாது. ஆல்ரெடி பலவிதமான போட்டிகள், பொறாமைகள் தான் கும்பராசி சூழ்ச்சிக்கு உள்ளாகிட்டு இருக்குங்க. ஒரு நிமிஷம் இருந்துட்டா கூட போதும், அதை கெடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் தனியாக கிளம்பி வருது இல்லையா? ஸோ பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. உங்கள் வெற்றியை வந்து யார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருங்க, ஓகேங்களா? இதோட இந்த யோகம் தரக்கூடிய கும்பம் மற்றும் உற குடும்பம் மற்றும் உறவுகள் ரீதியான யோகம் எப்படி இருக்குது? கடந்த சில மாதங்களாக குடும்பத்தில் இருந்த மோதல்கள் மெல்ல மெல்ல மாறுது. துணைக்கிட்ட இணக்கம் அதிகமாகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் அமையுங்க. அதே மாதிரி திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு குருவோட அருளால் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வரும். பெற்றோர்களினுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குங்க. இதோட உங்களுக்கு இரநூறு வருஷத்துக்கு பிறகு உங்களோட யோகம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த நன்னாளில் வீட்டில் இரவு நேரம் இரண்டு தீபங்கள் ஏற்றி என் குடும்பத்திற்கு ஒளி நிரம்பட்டும்னு சொல்லி வேண்டுங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு துணை வருங்க. அதே மாதிரி கும்பராசி மாணவர்கள் மற்றும் இளம் தலைமுறை இந்த யோகத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி, ஆராய்ச்சி, வெளிநாட்டு படிப்பு, எல்லாவற்றுக்குமே இந்த நெருப்பு போடப்பட்டிருக்குங்க. சும்மா இல்லைப்பா, பரபரப்பாக எல்லாமே சிறப்பாக நடக்கும். வெளிநாட்டு படிப்பு விண்ணப்பம் அனுப்ப நல்ல நேரங்க. கம்ப்யூட்டர், ரோபோட்டிக்ஸ், சயின்ஸ், அரசியல், சமூக சேவை இது போன்ற துறைகளில் மிகுந்த வெற்றி கிடைக்கும். அதுவே இந்த யூடியூப், மீடியா, இந்த ஹார்ஸ்டிஸ் துறைகளில் இருக்கவங்களுக்கு புதிய பார்வையாளர்கள் புகழ் உச்சத்திற்கு போகுங்க. ஓகேங்களா? இது நான் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறேன், அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கட்டாயம் எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அரசாங்க வேலை உறுதியாக கிடைக்குங்க. சரிங்களா? உங்கள் உழைப்புக்கு தகுந்தது போல் உயர்வு இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டு மற்றும் சமூக வாய்ப்பு குரு உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டை பார்க்குறாரு. சக்தி வாய்ந்த பார்வையால் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அதனால் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு உறுதிங்க. வெளிநாட்டில் இருந்தவங்க வீடு திரும்ப நல்ல செய்திகளை எடுத்துக்கிட்டு வருவீங்க. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகமாகுது. உங்களுடைய பேச்சு, உங்களுடைய யோசனை உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு நீங்கள் உயர்வாக இருக்க போகிறீங்க. இதோடு இந்த யோகத்துடைய பலன் அப்படிங்கிறது ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி எப்படி கொடுக்குதுன்னா, கலன் கடந்த சில வருஷங்களாக இருக்கக்கூடிய மன அழுத்தம், தூக்கமின்மை, சோர்வு இது எல்லாமே குறையுதுங்க. சூரியன் உங்களுடைய உடல் சக்தியை அதிகரித்து வைக்கிறாரு. குரு வந்து உங்கள் மனசை அமைதியாக்குறாரு. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக தாங்க இந்த யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி இதோட இந்த யோகத்தோட ஜாதக ரகசியம் சொல்லட்டுமாங்க. சூரியனும் குருவும் இப்போ தொண்ணூறு டிகிரி கோணத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. இது வந்து அரசாட்சியும் ஞானமும் சந்திக்கக்கூடிய நேரங்க. சூரியன் அப்படின்னா என்னங்க? அதிகாரம், வெளிச்சம், அரசியல், தைரியம். குரு அப்படின்னா அதிர்ஷ்டம், கல்வி, பணம், பாக்கியம். இப்படி ஒட்டுமொத்தமாக இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு உங்கள் ராசிக்கு பார்வையை கொடுக்குறாங்க. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? உங்கள் உழைப்புக்கு உண்டான பலன் இப்போ கிடைக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தாமதப்பட்டுச்சோ, தடையாக நின்றுச்சோ அது எல்லாமே இப்போ சீக்கிரமாக நிறைவடைய போகுது. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா உங்கள் திறமைக்கு இந்த உலகமே தலைவணங்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. இதில் குறிப்பாக கும்பராசி ஆண்களுக்கு இந்த யுகம் எப்படி வேலை செய்யும் தெரியுமாங்க? கடந்த சில வருஷமாக நீங்கள் மனசில் சுமையோடு இருந்தீங்க. வீட்டு பொறுப்பு, பணமின்மை, வேலை அழுத்தம். ஆனால் இந்த யோகம் உங்களுக்கு தோளில் இருந்த சுமையை அகற்ற போகுதுங்க. வேலைக்கு மேன்மை, மேலாளர்கள் அதாவது மேனேஜர்கிட்ட பாராட்டு, புதிய பொறுப்பு, உயர்வு கிடைக்க போகுதுங்க. அது வந்து உத்தியோக ரீதியாக, சம்பள உயர்வு ரீதியாக உயர் தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கு வளர்ச்சிங்க. புதிய கிளை திறப்பீங்க. வியாபாரத்தில் பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. ஸோ லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு, டெக்னாலஜி, ஆராய்ச்சி துறைகளில் வேலை வாய்ப்பு, அதே போல் மன அமைதிங்க.
குடும்பம் ரீதியாக தொழில் ரீதியாக ரெண்டுலேயுமே சமநிலை வரப்போகுது. ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் உங்களுக்கு வரக்கூடிய இந்த யோகத்தோட வாய்ப்புகள் முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு சூரியனிற்கும் குருவிற்கும் நெய் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் பல மடங்கு அதிகரிக்குங்க. இதையடுத்து கும்பராசி பெண்கள் வந்து சிந்தனையோடு செயல்படுவீங்க. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக குறிப்பாக மூணு நாலு வருஷமாக என்ன யோசித்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல உணர்ச்சி வசப்பட்டு அழுகுதாங்க செய்கிறோம். சொல்லப்போனால் உணர்ச்சிக்கு இரையாகிட்டோம். ஓகேங்களா? தூக்கி தின்னுட்டாங்க. எப்போ பார்த்தாலும் நம்மளை வந்து ஏதாவது ஒரு மயானத்துக்குள்ளே கொண்டு போயிட்டு அப்படியே தான் அவங்களோட வேலையாக இருந்துச்சு. சிக்கல் வந்து வந்துட்டே தான் இருந்திருக்குங்க. ஆனால் இப்போ குருவும் சூரியனும் சேர்ந்து உங்கள் மனநிலையை தைரியமாக மாற்ற போகிறாங்க. எல்லா பிரச்சனையிலிருந்தும் வெளிவர போகிறீங்க. கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவை தொடங்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானோட காலடியை தொட்டு வணங்கிட்டு தொடங்கலாங்க. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு கவலையே வேண்டாங்க. ரொம்ப அற்புதமான காலகட்டமாக பிறந்திருக்கு. அதிர்ஷ்ட யோகம், நினச்ச காரியங்கள் கைகூடும். கும்பம் அப்படின்னாவே பூர்வீக சொத்துக்களை வச்சு பலமாக இருப்பாங்க. ஆனால் இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது சொந்த முயற்சியில தான் வளர்ந்துருப்பாங்க. இவங்களுடைய பலமே இவங்களுடைய சொந்த காலில் நிற்கிறது தான். ரொம்ப உறுதியானவங்க, தன்னம்பிக்கையும் தைரியமும் ஐ அதிகமாக கொண்டவங்க, அயராத உழைப்புக்கு சொந்தக்காரங்க. இவங்களுடைய செயல்பாடு அப்படின்னாவே மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். மற்றவங்களால செய்ய முடியாத ஒதுக்கிவிட்ட விஷயத்தை கூட சர்வ சாதாரணமாக செஞ்சு முடித்து சாதனையாளர்களாக வலம் வருவாங்க. இவங்களுடைய பலவீனம் என்ன தெரியுங்களா? இரக்க சுபாவம் அதிகம் வச்சுருப்பாங்க. இதை வந்து பல பேர் பயன்படுத்திட்டு உங்களை ஏமாற்றவும் செஞ்சுருப்பாங்க. நிறைய ஏமாந்துருப்பீங்க. இதில் பல பேர் வந்து பயங்கரமாக ஏமாற்றி இருப்பாங்க. ஒரு சில நேரங்களில் அதை நினச்சி நீங்கள் ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க. இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய இரக்க குணத்தை எங்கே காட்டணும்? உண்மையாகவே அவங்களுக்கு இறக்கப்படுற அளவுக்கு தான் இருக்காங்களா? அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உதவி பண்ணுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு குறைவு அப்படிங்கிற ஒன்று இருக்கவே இருக்காதுங்க. எப்பவுமே முன்னேற்றத்தை மட்டுமே அடைய முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, ரொம்ப கற்பனை திறனோடு செஞ்சு முடிப்பீங்க. கலை நுணுக்கத்தோடு செய்வீங்க. மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். பா செமையாக இருக்காம்பா அப்படிங்கிற அளவுக்கு தாங்க இருக்கும். சின்ன சின்ன விஷயம் கூட மற்றவங்களை வந்து வியப்பில் ஆழ்த்தும். இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் ஒரு சின்ன கெடுதல் கூட செய்ய வராதுங்க. சூதுவாது தெரியாது, மனசில் பட்டதை கொட்டிடுவாங்க. இதுதான் கும்பம். உங்களை பொறுத்த வரைக்கும் யாரும் இவங்களுக்கு கெட்டது பண்ண மாட்டாங்க. மற்றவங்க இவங்களுக்கு கெட்டது பண்ணணும்னு நினச்சாலும் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் அது அவங்களுக்கே திரும்பிடுங்க. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஏமாத்துறாங்களோ, கும்பத்தை யார் தண்டிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது உங்களுக்கு தான் பல மடங்கு வந்து சேருங்க. பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ பலம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலுமே சரி, சர்வசாதாரணமாக கடந்து வந்துடுவீங்க. அதை பார்க்குற மற்றவங்கெல்லாம் எப்படிடா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தாங்க இருக்கும். ஏன்னா நீங்கள் அவ்வளவு உண்மையாக இருக்கீங்க. கடவுள் ஏதாவது ரூபத்தில் இவங்க கிட்ட வந்து அதிலிருந்து பாதுகாத்து ஓரம் தள்ளிட்டு முன்னேற்ற பாதையில் எப்பவுமே நட போட்டுகிட்டே இருப்பீங்க. சிலர்லாம் வந்து நினைப்பீங்க, இவங்க எல்லாம் எங்கள் வாழ்க்கையில் உருப்பட போகிறாங்கன்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தொடர்ந்து நட போடக்கூடிய ஆமை மாதிரி மெதுவாக தாங்க போவாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படியாவது முன்னேறி இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முழுக்கவே நிறைய நல்ல நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்கு. எல்லா விஷயங்களையுமே வெற்றி பெறுவீங்க. உற்றார் உறவுக்காரங்க உங்களுடைய உயர்வை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. வருமானம் பெருகும். சமூகத்தில் அந்தஸ்து, உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். இழப்புகளை எல்லாமே ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் இப்போ நீங்கள் உன்னிப்பாக கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி திட்டம் போட்டு செயல்படுறதன் காரணமாக வெற்றி கிடைக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுதுங்க. இருந்தாலும் கண் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உணர்ந்தீங்க அப்படின்னா உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க, அதுவும் சரியாயிரும். மேலும் உங்களோட மனசு புண்படுறபடி நிறைய பேர் பேசியிருப்பாங்க, வருத்தத்தையும் கொடுத்துருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ வந்து நாங்கள் செஞ்சது தப்புன்னு உணரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சூழல் வந்து சாதகமாக இருக்கிறதுனால இனி உங்களுடைய மனசுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காதுங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தோட சுற்றுலா போயிட்டு வருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. வருமானம் இரட்டிப்பாகும். புதுசாக வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே அமைப்பு நடக்குங்க. உத்தியோக பணிகளில் இருக்கவங்க தனியார் துறையாக இருக்கட்டும் இல்லை அரசாங்க துறையாக இருக்கட்டுங்க, உங்களுடைய உடலும் உள்ளமும் உற்சாகப்படக்கூடிய அளவுக்கு சாதகம். உயர் அதிகாரிகளுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்பாங்க. மறைமுக வருமானம் அதிகரிக்கும். தனிப்பட்ட சலுகைகள் கிடைக்கும். பொருளாதார நிலை மேம்படுதுங்க. வேலை தேடி அலையிறவங்களுக்கு எல்லாமே இப்போ வந்துட்டு நல்லதொரு வேலை அமையும். குடும்பத்தில் குதூகலம் நிரம்பி வழிய போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகளை இனிமையாக நடத்த முடியும். எல்லா விதத்துலேயும் சாதகமான சூழல் இருக்குங்க.
கௌரவ பதவிகள் தேடி வரும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே நிறைய முன்னேற்றம் இருக்குதுங்க. உயர்வான முன்னேற்றம்னா சொல்லலாம். சேமிப்புகளுக்கு உயருங்க. வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. உங்களுடைய வாகன வசதிகள் எல்லாமே பெருக்கி கொள்ளக்கூடிய காலகட்டம். சந்தோஷம் மட்டுமே குடிக்கொள்ளக்கூடிய காலகட்டம்னே வச்சுக்கோங்களேன். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களினுடைய ஆதரவு பெருகிட்டே போகுங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. திருப்தியான வாழ்க்கை அமையுங்க. லாபம் இருக்கும். பொருளாதார நிலையில் உயர்வு இருக்குது. உங்களுடைய முன்னேற்றத்தோட காரணமாக சேமிப்பு வந்துட்டு அசையாத சொத்துக்கள் மேலே முதலீடு பண்ணுவீங்க. வண்டி வாகனம் வாங்கி உங்கள் வசதிகள் வந்து பெருகுங்க. வாடிக்கையாளர்கள் திருப்தி அடைவாங்க. அந்த அளவுக்கு தரமான பொருட்கள் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதிக அளவில் எந்த ஒரு பொருளும் உடனடியாக உங்ககிட்ட இருப்பு இருக்காதுங்க. உடனடியாக வந்துட்டு சேல்ஸ் ஆயிரும். தொழிலில் வந்துட்டு நல்ல லாபத்துக்கு போகிறதுனால ரெண்டு மூணு தொழில் செய்வீங்க. ஒரு ஒரு பிரான்ச் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரெண்டு மூணு கிளைகள் தொடங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செய்வீங்க. தொழில் ரீதியாக வருமானத்தில் குறைவே இருக்காதுங்க. அடுத்தது கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய புதிய பெரிய பெரிய வாய்ப்புகள் தேடி வருங்க. நீங்கள் வந்துட்டு வாய்ப்பை தேடி அலைஞ்ச நிலை மாதிரி உங்களை தேடி பல பேர் வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தேடி வருவாங்க. உங்கள் தகுதி அப்படிங்கிறது உயர்வாக போகுது. எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்வுக்கு வரப்போகுதுங்க. உங்களுடைய பெருமை உயரும். ஒரு சிலருக்கெல்லாம் பட்டம் பதவிகள் தேடி வர்றது மட்டுமல்லாமல் விருதுகளுக்கும் தேர்வு பெறுவீங்க. வண்டி, வீடு, வாகனம் எல்லாமே பெருக போகுதுங்க. குடும்பத்தில் எல்லாத்தோட மகிழ்ச்சிக்கும் நீங்கள் வழிவகை செய்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையில் சாதனை படைப்பீங்க. சிறப்பிடம் பெற்று விளங்குவீங்க. பெருமையும் புகழும் அடைவீங்க. பெற்றோர் மற்றும் டீச்சர்ஸ் கிட்ட பாராட்டுகளை பெற்று மகிழ்வீங்க. அறிவியல், மருத்துவம் இந்த மாதிரியான துறைகளில் இருக்கவங்க முன்னேற்றத்தை அடைவீங்க. உயர்கல்வி கற்றுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. சிலர் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கப்பவே நல்ல வேலை அமையும். சிம்பிளாக சொல்லணும்னா எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. அடுத்தது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். நாளுக்கு நாள் உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்துக்கிட்டே தாங்க போதும். தன்னலம் மற்றும் உங்களுடைய பணிகளின் காரணமாக சிறப்பான பதவிகளை அளிக்க வந்துட்டு தலைமை காத்து முன் வருவீங்க. தலைமை மட்டும் இல்லைங்க, தொண்டர்கள் மத்தியிலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். பொருளாதார வசதிகள் நல்ல முறையில் மாறப்போகுதுங்க. உங்களுடைய அத்தியாவசியமான தேவைகள் எல்லா அமைப்புமே நிறைவேற போகுது. பொதுமக்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பெரும் மதிப்பு கிடைக்க போகுது. பலருடைய அன்பு தொல்லைகளுக்கு ஆளாகக்கூடிய சாதகமான காலகட்டம். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தில் இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். நீங்கள் விரும்பியவரே வந்து திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சேமிப்பு பெருகும். மனமகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்க. பண தேவைகள் அதிகமாக வர்றதுனால ஒரு சிலர் வந்து நம்பகமற்ற சீட்டு கம்பெனியில் பணம் கொடுத்து ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக நீண்ட காலமாக உங்கள் மனசுக்குள்ளே இருந்து வந்த சிந்தனைகள் எல்லாமே இப்போ தீரப்போகுதுங்க. செயல் வடிவம் பெறும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். வாகன வசதிகள் பெருகும். மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முன்னேற்றம் பெறுவீங்க. படிக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாங்க. குடும்பத்தில் திருமணம் நிகழ்ச்சிகள், சீமந்தம், காது குத்து இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மேலும் எல்லா வகையிலையுமே சொல்லணும் அப்படின்னா உபரி வருமானம் பெருகுங்க. மதிப்பு மரியாதை உயரும். வெளிநாட்டு பயணங்கள் அனுகூலமான பலனை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் பெருகும். பொருளாதார நிலையில் உயர்வு இருக்குதுங்க. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் அமையும். சிலருக்கு வந்து விருதுகள் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் வந்து முழுக்கவே உங்களுக்கு நன்மையான பலன்களை மட்டுமே அடைய போகிறீங்க. எதிரிகளுடைய தொல்லை அப்படிங்கிறது மறைஞ்சு போகுங்க. சொல்லப்போனால் எதிரிகளே மறைஞ்சு போவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது கும்பராசியில் இருக்கவங்களுக்கு பைரவருக்கு மிளகு தீ